கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். ரெண்டு ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் அதன் ஒன்பதாம் வசனம். அப்படியே இஸ்ரவேலின் ராஜாவும் யூதாவின் ராஜாவும் ஏதோமின் ராஜாவும் சேர்ந்து போனார்கள். ஆனாலும் அவர்கள் ஏழு நாள் சுற்றி திரிந்த போது அவர்களை பின் செல்லுகிற இராணுவத்துக்கும் மிருக ஜீவன்களுக்கும் தண்ணீர் இல்லாமற் போயிற்று. பாருங்க, இந்த சம்பவம் நம்மில் அநேகருக்கு தெரிந்த ஒரு சம்பவம் தான். என்ன அப்படின்னா, இந்த மூன்று ராஜாக்களும் மோவாப் என்கிற ஒரு ராஜாவை எதிர்த்து யுத்தம் பண்ண புறப்பட்டிருக்கிறாங்க. புறப்பட்ட இந்த மூன்று ராஜாக்களுக்கும் என்ன கிடைக்காம போயிருக்கு? இப்போ தண்ணீர் கிடைக்காம போயிருக்கு. கிட்டத்தட்ட ஏழு நாட்கள் தண்ணீர் இல்லாத ஒரு பாதி அவங்க கடக்குறாங்க. இப்போ தண்ணீர் வந்து ஒரு மூன்று நாட்களுக்கு மேல இல்ல அப்படின்னும் பொழுதே கண்டிப்பா அவங்களுக்குள்ள மரணம் சம்பவிக்கும். மேபி அவங்க என்ன பண்ணிருக்கலாம், கையில கொஞ்சம் தண்ணீர் கொண்டு போயிருக்கலாம், அதை வைத்து கொஞ்ச நாள் சமாளிச்சிருக்கலாம். இப்போ எல்லார்கிட்டயுமே தண்ணீர் இல்ல அப்படின்ற ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில நம்ம சாகத்தான் வேணும் அப்படின்னு ஒருத்தர் பேசும் பொழுது அங்க இருக்கக்கூடிய ஒரு ராஜா, யோசபாத் என்கிற ராஜா சொல்லுகிறார், நம்ம சாக வேண்டியது இல்ல, நம்ம கர்த்தருடைய வார்த்தையை தேடுவோம் அப்படின்னு சொல்லி. அப்படியே அங்க எலிசா இருக்காருன்னு கேள்விப்பட்டு கர்த்தருடைய வார்த்தையை விசாரிக்கும்படி, கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி எலிசாவின் இடத்துல போகிறாங்க. அப்படி போகும் பொழுது எலிசா அவர்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். அது என்ன அப்படின்னா, நீங்க இருக்கிற ஒரு பள்ளத்தாக்கு இருக்கு இல்லையா, அந்த பள்ளத்தாக்கு முழுக்க வாய்க்கால்களை வெட்டுங்கள் அப்படின்னு சொல்றார். நீங்க வாய்க்கால்களை வெட்டினீங்கன்னா நீங்க காற்றையும் பார்க்க மாட்டீங்க, மழையும் பார்க்க மாட்டீங்க, தண்ணீர் வரும் அப்படின்றாரு. இப்போ நமக்கு அந்த தண்ணீர் வரும் அப்படின்றது இல்ல விஷயம். இங்க ஒரு டாஸ்க் செய்ய சொல்லி எலிசா சொல்றாரு பாத்தீங்களா, அதுதான் விஷயம். என்ன சொல்றாரு? இந்த பள்ளத்தாக்கு எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள் அப்படின்றாரு. பாருங்க, மூன்று ராஜாக்களுடைய படை அங்க இருக்கிறது அப்படின்னா ஒரு பெரிய பள்ளத்தாக்காக அது இருக்கும் என்பதை நீங்க கற்பனை செய்து கொள்ளுங்க. ஏற்கனவே இவங்களுக்கு ஏழு நாள் அளவும் தண்ணீர் இல்லை, அலைந்து திரிந்து தண்ணீர் இல்லாம விடாய்த்து போயிருக்கிறாங்க. நமக்கு இப்ப வெயில் காலம் வந்துட்டே இருக்கு, கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நல்லா வெயில் சோர்வு, நமக்கு வேர்த்து வேர்த்து டீஹைட்ரேட் ஆயிட்டோம், உடம்புல இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே வந்துருச்சு. இப்ப வந்து உங்ககிட்ட ஒரு வாய்க்கா வெட்டுவோவா அப்படின்னு கூப்பிட்டா நமக்கு எவ்வளவு எரிச்சல் உண்டாகும். நம்ம அந்த வேலையை செய்ய நமக்கு பிரியமே இருக்காது. ஏன் அப்படின்னா அது முடியாது, நம்ம நம்ம சரீரத்தினால அது முடியாது. ஒரு நாள் ஒரு மணி நேரம் தண்ணி இல்லாம இல்லைங்க, ஏழு நாள் தண்ணி இல்லாம அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. மேபி தண்ணி இருந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சிருந்தா கூட கண்டிப்பா ஒரு மூணு நாளைக்கு மேலேயாவது தண்ணி இல்லாத ஒரு அவஸ்தையை அவங்க நிச்சயமா பட்டிருக்கணும். அப்போ இந்த சூழ்நிலையில இந்த ராஜாக்களுக்கு என்ன தோன்றி இருக்கணும் அப்படின்னா, ஏற்கனவே இந்த மிலிட்ரி ஃபுல்லா எக்ஸாஸ்ட் ஆயிடுச்சு, ஃபுல்லா டயர்ட் ஆயிட்டாங்க. இனிமே வாய்க்கா வெட்டுற வேலையை அவங்களுக்கு நாங்க கொடுத்தோம் அப்படின்னா அவங்க சோர்ந்தே போயிருவாங்களே. இந்த மாதிரி யோசபாத்தும் அந்த ராஜாவோட கூட இருந்த மற்ற ராஜாக்களும் எந்த சூழ்நிலையுமே பெருசா பார்க்கல. அவங்க ஒன்னே ஒண்ணு செஞ்சாங்க. ஓகே, தண்ணீர் வரணும்னா வாய்க்கா வெட்டணும்னு சொல்லியிருக்காங்களா, சரி வா போய் வாய்க்கா வெட்டுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த சேனைகளுக்கு கமெண்ட் கொடுக்குறாங்க. அந் அவங்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த விசு விசுவாசத்தோட அந்த வாய்க்கால வெட்டுகிறாங்க. அவங்க வெட்டி முடிச்ச அப்புறம் மறுநாள் காலமே நீங்க பாத்தீங்க அப்படின்னா பலி செலுத்தப்படுகிற நேரத்துல தண்ணீர் ஏதோம் வழியாய் வந்தது அப்படின்னு பாக்குறோம். பாருங்க, தேவன் சொன்னது போல அங்க காற்று வரல, அங்க மழை உண்டாகல. இவர்களுக்கு தேவையான தண்ணீர் இவர்களுடைய கீழ்ப்படிதலின் அடிப்படையில அந்த வாய்க்கால் வழியாக அந்த பள்ளத்தாக்கு முழுக்க தண்ணீரால் நிரம்பத்தக்கதாக கொடுக்கப்பட்டதை நீங்க பார்க்க முடியும். அப்ப இன்றைக்கு நம்ம வாழ்க்கைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஆலோசனை என்ன அப்படின்னா, சில சமயங்கள்ல நம்மளுடைய இக்கட்டான சூழ்நிலையில நம்ம ஜெபத்துல போய் உட்காரும் பொழுதும், தேவனுடைய ஆலோசனைக்காக வேதத்தை திறக்கும் பொழுதும் நமக்கு வெளிப்படுகிற சில ஆலோசனைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, பிராக்டிக்கலா பாசிபிளே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். எப்படி இவங்களால ஏழு நாள் இருக்கிற டயர்ட்ல வாய்க்கால் வெட்டுறதுன்ற வேலையை செய்யவே முடியாதோ, அவங்க சுச்சுவேஷன் எப்படி இருந்திருக்கும், இம்மீடியட்டா தண்ணி கிடைச்சா நல்லா இருக்கும்னு இருக்கும். உனக்கு தண்ணி வரும், நீ அதுக்காக இன்னும் ஒரு நாள் வெயிட் பண்ணணும், அந்த ஒன் டேல நீ வாய்க்கால வெட்டு அப்படின்னும் பொழுது அவங்க சோர்வுக்கு மேல இன்னும் சோர்வை கூட்டிக் கொள்ளுகிறது போலதான். ஒருவேளை அவங்க வாய்க்கால் வெட்டின அப்புறம் தண்ணி வரலன்னு வச்சுக்கோங்க, இருந்த கொஞ்சம் எனர்ஜி அவங்க எக்ஸாஸ்ட் பண்ணதுனால அதுக்கப்புறம் அவங்களுக்கு பலனே இல்லாம போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை உண்டாயிடும். ஆனா அவங்க விசுவாசமா கடைசி பலன் அவங்களுக்குன்னு இருந்த ஃபைனல் ஸ்ட்ரென்த், அவ்வளவுதான், இவ்வளவுதான் ஸ்ட்ரென்த், அந்த கடைசி பலனை கர்த்தருடைய வார்த்தையில இன்வெஸ்ட் பண்ணாங்க. அதோடைய விளைவு என்ன? அவங்க அத்தனை பேருடைய ஜீவனும் பிழைக்கத்தக்கதாக அந்த தண்ணீரை அவங்க பெற்றுக்கொண்டாங்க. அதே போல ஒருவேளை நீங்க சொல்லலாம், சிஸ்டர் எனக்கு இருக்கிற ஃபைனல் ஸ்ட்ரென்த் இதுதான், எனக்கு இருக்கிற ஃபைனல் ஹோப் இதுதான், என்கிட்ட ஃபைனலா இருக்கிறது இது மட்டும்தான் அப்படின்னு நீங்க சொல்ற எதுவாக இருந்தாலும் நீங்க கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்க. உங்க சூழ்நிலையை பார்க்காதீங்க. சிஸ்டர் ஆண்டு இதை செய்ய சொல்றாரு, ஆனா இதை செய்யறதுக்கு உண்டான பலன் எனக்கு இல்ல, நான் ஆல்ரெடி இப்படி ஆயிட்டேன், நீங்க என்ன வேணா சொல்லலாம். ஆனா உங்களுக்கு அந்த அந்த பலன் கொஞ்சம் கூட இல்ல அப்படின்னா அதை செய்ய ஆண்டவர் உங்களை சொல்ல மாட்டாரு. இவங்களால அந்த வாய்க்கால தோண்டவே முடியாது அப்படின்னா கர்த்தர் நிச்சயமா அந்த ஆப்ஷனை கொடுத்திருக்க மாட்டாரு. அவங்களுக்கு இன்னும் ஒரு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் இருக்கு, அந்த ஸ்ட்ரென்த்தை கர்த்தர் தம்முடைய வார்த்தையில இன்வெஸ்ட் பண்ண சொல்றார். அதே போல உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பலன், உங்ககிட்ட கொஞ்சம் ரொம்ப லிட்டிலா இருக்கலாம், ஆனா கர்த்தர் என்ன சொல்றாருன்னா நீங்க விசுவாசமா அதை வார்த்தையில இன்வெஸ்ட் பண்ணுங்க. அவருடைய வார்த்தை உங்களுக்கு என்ன ஆலோசனை கொடுக்கிறதோ அந்த ஆலோசனையை செய்வதற்கு நீங்க ஒரு முயற்சி எடுத்துதான் பாருங்களேன். நான் என்னன்றேன்னா, ஒருவேளை இவங்க அந்த வாய்க்கால தோண்டல அப்படின்னா கண்டிப்பா இவங்க வனாந்திரத்திலேயே மறிச்சு விழுந்திருப்பாங்க. இல்லைன்னா இவங்க விடாய்த்து போயிருக்கிறாங்கன்றதை கண்டுபிடிச்சி மோவாபின் ராஜா வந்து இவங்களை கொலை பண்ணிருப்பான். ஆனா அந்த ஃபைனல் ஸ்ட்ரென்த்தை கர்த்தரை நம்பி இவங்க இன்வெஸ்ட் பண்ணதுனால எவ்வளவு பெரிய ஜெயத்தை இவங்க பாக்குறாங்க. நீங்களும் ஒருவேளை இந்த முயற்சி கர்த்தர் சொல்லியும் நீங்க எடுக்காம இருக்கிறீங்க அப்படின்னா, நம்ம ஒண்ணுமே இல்லாம தானே முடிக்க போறோம். அதை விட ஒரு முயற்சி, ஒரு ட்ரை கர்த்தர் உங்ககிட்ட சொல்லியிருந்தார் அப்படின்னா விசுவாசமா செஞ்சுதான் பாருங்களேன். ஒருவேளை கண்டிப்பா ஆஹ் உங்களுக்கு அந்த பலன் இல்லை அப்படின்னா கர்த்தர் அதை செய்யுன்னு சொல்ல மாட்டார். ரொம்ப லிட்டில் ஸ்ட்ரென்த் போதும் கர்த்தருக்கு, உங்ககிட்ட இருக்கிற கொஞ்சம் கர்த்தருக்கு போதும். கிதியோன் சம்பவத்துல கர்த்தர் ஒன் பர்சன்டேஜ் ஆட்களை தான் எடுக்கிறார். எடுத்து மீதியானியர் வெட்டுக்கிளிகளை போல திரளான மீதியானியரை முறியடிக்கிறார். அப்போ உங்ககிட்ட இருக்கிற அந்த கொஞ்சம் ஸ்ட்ரென்த் கர்த்தருக்கு போதும். நீங்க அதை வசனத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதை வார்த்தை வார்த்தைக்கு கீழ்ப்படிவதற்காக அந்த பலனை பிரயோகம் பண்ணுங்க. அதோடைய விளைவு மிக பெரியதாக இருக்கிறத பாப்பீங்க. உங்க ஜீவனையும் தப்பு வைத்துக் கொள்வீங்க. எந்த காரியமாய் பிரயாணப்பட்டீங்களோ அந்த காரியத்துல மிகப்பெரிய ஜெயத்தையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். எனவே இன்றைக்கு உங்களுக்கு வருகிற கர்த்தருடைய வார்த்தை என்னன்னா, உங்க சூழ்நிலையை பெரிதாக பார்க்காதீங்க, வார்த்தையை நம்புங்க, வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்க சூழ்நிலைகள் எதுவானாலும் உங்க வார்த்தையை நாங்கள் நம்புவதற்கு எங்களுக்கு கிருபையை தாங்க. உங்க வார்த்தையில எங்களுடைய கீழ்ப்படிதலை நாங்க காட்ட, உங்க வார்த்தைக்கு நாங்க கீழ்ப்படிந்து உம்மிடத்திலிருந்து பெரிய காரியங்களை பெற்றுக்கொள்ள எங்களை நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன். Thank you. God bless you.